அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற அன்பு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1529வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 6வது மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுடைய சபைகளிலே உபவாச ஜெபம் நடக்கும் என்று சொன்னால் வாய்ப்பு கிடைக்கிற நீங்கள் எல்லாரும் சபை மக்களோடு சேர்ந்து உபவாசித்து உங்கள் காரியத்துக்காக, தேசத்துக்காக, சபைகளுக்காக, ஊழியக்காரங்களுக்காக ஜெபியுங்கள். தேவன் நிச்சயமாய் அந்த ஐக்கிய உபவாச ஜெபத்தை விரும்புகிறார். ஜெபியுங்கள், தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னாவை கவனிக்கிற காலை மன்னா நேயர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும். அவங்களுடைய விருப்பங்களை, அவங்க ஜெபங்களை கர்த்தர் கேட்கும்படியாக, அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் வளர்ச்சி பெறும்படியாக ஜெபிப்போம். ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கும் பொழுது தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்கிறார். இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 14ஆம் அதிகாரம் 22வது வசனம். சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த அப்போஸ்தலர் நடபடிகள் 14ஆம் அதிகாரம் 19-லிருந்து 25 வரை உங்க வேதாகமத்தில் நீங்க திறந்து ஒரு தடவை வாசித்து பாருங்க. இதுல பவுல் அவர் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுகிறார். இவருக்கு விரோதமாக அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்த சில யூதர்கள் வந்து இவங்க போதனை செய்து பவுலை கல்லெறிகிறாங்க. பவுலுடைய பிரசங்கம், பவுலுடைய ஊழியம் இந்த யூதர்களுக்கு பிடிக்கல. இந்த ஊழியத்தின் மீது பொறாமை கொண்டு கல்லை வச்சு எறிந்து பட்டணத்துக்கு வெளியே கொண்டு வந்து போடுறாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில பவுல் மறுபடியும் எழும்பி பட்டணத்துக்குள்ள போய் இயேசுவை பத்தி சொல்லுகிறார். மறுநாளில பர்னபாவுடனே கூட தெருபைக்கு போகிறார்.
அவருக்கு ஒரு எதிர்ப்பு வந்த உடனே ஊழியத்தை அப்படியே நிறுத்திடல, சுவிசேஷம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி முடிவு எடுக்கல. மறுபடியும் ஊழியம் செய்கிறாரு, பர்னபாவையும் கூட்டிட்டு கொண்டு போறாரு. இதை பார்க்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில சுவிசேஷ ஊழியத்தை நம்ம தொடர்ந்து நல்லா செய்யணும். எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் சரிதான், விசுவாசத்துல நிலைச்சு நிற்கணும். அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு. சில நேரத்துல ஊழியத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டா போதும், சிலர் ஊழியத்தெல்லாம் செய்ய மாட்டேன், எனக்கு இது தேவையில்லை, நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. நான் மறுபடியும் ஊழியம் செய்யணும். ஒருவேளை ஊழியத்துக்கு வர்றவங்க ஏதோ ஒரு காரணத்தும் வரலன்னா வேற ஒருத்தரை கூப்பிட்டு கொண்டு அந்த ஊழியத்தை செய்யணும். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாக பிரசங்கம் பண்ணணும்னு சொல்லி வேதம் சொல்லுது. அது மாத்திரமல்ல, இங்கே லிஸ்திராவிலும் இக்கோனியாவுக்கும் அந்தியோகியாவுக்கும் திரும்பி வருகிறார். விசுவாசிகளில குழந்தை விசுவாசி இருக்கிறாங்க, முதிர்ந்த விசுவாசி இருக்கிறாங்க. ரட்சிக்கப்பட்ட புதுசுல சபைக்கு வந்து கொண்டு இருக்கிறவங்க அவங்க ஞானஸ்நானம் பெற்று, அது மாத்திரமில்லை கொஞ்ச நாள் வந்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க தேவனுடைய சீஷர்களாக இருப்பாங்க. அந்த குழந்தை விசுவாசிகளுக்கு சில பிரச்சனைகள்லாம் வரும்போது விசுவாசத்தில் நிலைத்திருக்க முடியாது. ஏன் வாழ்க்கையில் இப்படி பிரச்சனை வருது, ஏன் போராட்டம் வருது, கிறிஸ்தவ வாழ்க்கையில் நிலைச்சு நிற்க முடியாதுன்னு சொல்லி சிலர் பின்வாங்கி போயிடுவாங்க, சிலர் வேற எங்கேயோ போயிடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அவர் புத்தி சொல்றாரு, இந்த குழந்தை விசுவாசிக்கு விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி அப்படி சொல்றாரு. அது மாத்திரம் இல்லை, நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாகத்தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும்னு சொல்லுது. அதான் பரலோகத்துக்கு போகிற வாசல் இடுக்கமான வாசலாம். நம்முடைய வாழ்க்கையில கூட எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பாடுகள், எவ்வளோ உபத்திரவங்கள், இந்த ஊழியமே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போக கர்த்தர் உங்களை அழைக்கலை. ஒதுங்கி போனாலும் கர்த்தர் உங்களை விட மாட்டார். கப்பலின் அடியில படுக்கை போட்டாலும் அங்கேயும் அவருடைய கை உங்களை பிடித்து இழுக்கும். நம்முடைய வாழ்க்கையில ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அநேக உபத்திரவங்கள் வழியாக தான் நாம் ஊழியம் செய்யணும். குழந்தை விசுவாசிக்கு இந்த பாடுகள் வரும்போது அவங்களுக்கு என்ன செய்யும் தெரியாது. ஆகவே தான் ஆண்டவர் நமக்கு சபை போதகரை கொடுத்திருக்கிறார். இதுல வாசிக்கிறோம் மூப்பர். மூப்பர்னா இங்கிலீஷ்ல பிரஸ்பீட்டர். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு போதகரை கொடுத்திருக்கிறார். சிலர் எப்படின்னா, போதகர்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, பாஸ்டருக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, எங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் சொல்லி இந்த சோர்வு வரும்போது அவங்க திணறி நிற்பாங்க.
இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவதற்கு ஒரு மோசே தேவைப்பட்டார். மோசே இல்லைன்னா ஜனங்கள் அங்கே செங்கடலை கடக்க முடியாது. இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் கர்த்தர் நமக்கு ஒரு பாஸ்டரை கொடுத்துருக்கிறாரு. ரட்சிக்கப்பட்டு நீங்கள் புதுசாக சபைக்கு போயிட்டு இருப்பீங்க, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லாமல் இருப்பீங்கன்னா நீங்கள் ஒரு குழந்தை விசுவாசி தான். உங்கள் வாழ்க்கையில் சந்தேகம் வரும்போது உங்களை நடத்தக்கூடிய எங்கே திருவிருந்து எடுக்கீங்களோ, எங்கே சபையில் அங்கே வைக்கீங்களோ அந்த பாஸ்டர்கிட்ட நேராக போய் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்கன்னா பாஸ்டர் நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்குள்ள விசுவாசிங்க பலர் இருக்கிறாங்க, சிலர் அப்படி இல்லை. எங்கள் ஐக்கியெல்லாம் டைரக்டு தான் அப்படி சொல்லி இருக்கிறாங்க. ஒரு காலம் வரும்போது அவங்க நிலைத்து நிற்க முடியாது, பின்வாங்கி போயிடுவாங்க. நான் அந்த காலை மண்ணால் இன்னொரு காரியத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னுடைய தகப்பனார் அடிக்கடி சாட்சியில் சொல்லுவாங்க, ரட்சிக்கப்பட்டு சபைக்கு நன்றாக சென்று கொண்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் அவங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருந்துச்சான். அந்த சூழ்நிலையில் நேர சபையில் போய் பாஸ்டர்கிட்ட சொன்னாங்களாம், பாஸ்டர் எனக்கு நிம்மதியே இல்லை பாஸ்டர். அப்போ பாஸ்டர் கேட்டாராம், பழைய பாவத்தை எதுவும் செஞ்சீங்களா அப்படிலாம் சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை பாஸ்டர், நான் ஒன்றுமே செய்யலை பாஸ்டர். பிறகு ஏன் உங்களுக்கு நிம்மதி இல்லை அப்படி கேட்கும்போது எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறாங்க, நான் முன்னால் இயேசுவை பற்றி பலருக்கு சொல்லுவேன், ஒரு சில நாளாக நான் இயேசுவை பற்றி சொல்லலைன்னு சொன்னோன்னே, ஓஹோ அதனால தான் உனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் நீங்கள் இயேசுவை பற்றி ட்ராக்ஸ் கொடுத்து செய்யுங்கன்னு சொல்லி உற்சாகப்படுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சோறு வரும்போதெல்லாம் நமக்கு நம்முடைய பாஸ்டர் ரொம்ப முக்கியம். வேற யார்ட்டையும் போய் ஆலோசனை கேட்கக்கூடாது, அவங்களாம் குழப்பி விட்டுருவாங்க. நேர பாஸ்டர்கிட்ட வந்து கேட்கணும், பாஸ்டர் என்ன செய்யலாம்? இங்கே நம்முடைய வாழ்க்கையில் கூட இந்த நல்ல காரியங்களை நம்மெல்லாம் வைத்துக்கிடணும். ஆகவே தான் பவுல் சொல்றாரு, நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாக தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவே தான் வேத வசனம் சொல்லுகிறது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இங்கே பவுல் அநேக சீஷருடைய மனதை திடப்படுத்தியிருக்கிறார், விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி புத்தி சொல்லியிருக்கிறார். உங்களுக்கும் விசுவாசத்தில் நிலைத்திருங்க. உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைன்னா உங்கள் பாஸ்டர்கிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நடத்துவாங்க. நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படியாக ஆண்டவர்கிட்ட கெஞ்சுவோம். ஆண்டவரே, எனக்கு இன்னும் விசுவாசத்தில் நிலைத்திருக்கணும், இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும்னு சொல்லி கேட்போம். தேவன் நமக்கு அப்படிப்பட்ட வாஞ்சை விருப்பத்தை நிலைத்திருக்கும் காரியத்தை தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை, இந்த வேளைக்காய் வருகிறோம். தொடர்ந்து எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில எவ்வளவு உபத்திரவம், எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நாங்கள் இந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்ய வேண்டும். எங்களுக்கு விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி உதவி செய்வீராக.
தொடர்ந்து எங்களுக்கு தந்திருக்கிற மேய்ப்பருடைய ஆலோசனையின்படி நடக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில தினசரி ஜெபிக்க, வேத வாசிக்க, ஊழியம் செய்ய உதவி செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை நீர் சொல்லுவீராங்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளில் பிரயாணப்படுகிறவருடைய பிரயாணத்தை ஆசீர்வதிங்க. கர்ப்ப கால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்க. ஊழியம் செய்கிற எல்லா ஊழியர்கள் மீதும் தேவனுடைய கரம் இருப்பதாக. இந்த நாளில் நீர் எங்களை நடத்துவீராக. அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறேன். மாரநாதா, சீக்கிரம் வாரும். மாரநாதா, சீக்கிரம் வாரும். மாரநாதா, சீக்கிரம் வாரும். மாரநாதா, சீக்கிரம் வாரும்.